சாங்கி விமான நிலையத்தில் உள்ள கடை ஒன்றில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக இரண்டு இந்தியர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சிங்கப்பூர் காவல்துறை ஜூலை 16ஆம் தேதி அன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குற்றம் செய்ததாக கருதப்படும் 32 வயதான அனுக்ரா மசிஹுக்கு 4500 வெள்ளியும், 31 வயதான ஸ்டான்லி மார்டினா சோனாகாசிக்கு 1000 வெள்ளியும் அபராதம் விதிக்கப்பட்டது. கடந்த மாதம் ஜூன் 24ஆம் தேதி கடையில் 180 வெள்ளிக்கும் அதிகமான மதிப்புள்ள பை திருடு போனது குறித்து புகார் வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணை மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அதிகாரிகள் இருவரையும் அடையாளம் கண்டு கைது செய்தனர். விசாரணையில் இருவரும் ஒரே நாளில் 360 வெள்ளிக்கு மேல் மதிப்புள்ள வாசனை திரவியங்களை திருடியது தெரிய வந்துள்ளது. இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் SG TAMILAN இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.